Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது என்ன அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு 3/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு அது மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப டக்குன்னு கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இது வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இது வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் இதை கை வச்சு அந்த தோல் ஃபுல்லாக நம்ம எடுத்துடலாங்க. ரொம்ப ஆறுச்சு அப்படின்னா கூட அந்த தோல் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. ஸோ லைட்டாக சூடாக இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்டேஜ்லேயே இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த வேர்க்கடலை ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ 3/4 கப் அளவுக்கு நம்ம வேர்க்கடலை எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து அதே கப்பில் 1 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் டம்ளரில் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா 3/4 டம்ளர் அளவுக்கு வேர்க்கடலைக்கு வந்து 1 கப் அளவுக்கு நீங்கள் பால் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. ஒரு 2 நிமிஷம் மட்டும் இது அப்படியே இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இப்போ கரெக்டாக 2 நிமிஷம் ஆச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கீழே எடுத்து வச்சிடலாம். அது நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்காக ஒரு பாத்திரம் வச்சு 1 கப் அளவுக்கு மண்டை வெல்லம், 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்து சர்க்கரை பாகுப்பதோ கம்பிப்பதோ அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. இந்த வெல்லம் வந்து தண்ணியில் நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வருது இல்லைங்களா, இப்போ வந்து இதை கீழே எடுத்து வச்சிடலாங்க. இப்போ அதுக்குள்ளே இது நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இது மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதில் தண்ணி அந்த மாதிரி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ரொம்ப சூடாக இருக்கும்போது அரைக்கக்கூடாதுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துட்டு நம்ம அதே பேனில் வந்து நம்ம இது உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இது ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது இல்லைங்களா, அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னா மிக்சி ஜாரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் பால் சேர்த்து நல்லா கலந்தெடுத்து அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கு இல்லைங்களா, அந்த கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. லைட்டாக தண்ணி பதத்தில் இருக்கு இல்லைங்களா, ஒரு செகண்ட் நல்லா கலந்து விட்டுட்டு ஆல்ரெடி சர்க்கரை பாகு ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அது நல்லா வடிகட்டி உள்ளே சேர்த்துக்கலாங்க. உள்ளே சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. அதாவது இந்த பேனில் ஒட்டாமல் இருக்கு இல்லைங்களா, அந்த அளவுக்கு வந்து நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா டக்குன்னு கரிஞ்ச மாதிரி ஆயிரும், அது அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். லைட்டாக கெட்டியானதுக்கப்புறம் நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ அதையும் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நெய் கூட சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு நெய் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட சேர்த்துக்கலாம். அதுக்காக ஒரே அடியாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டு நம்ம தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. இப்போ லைட்டாக வந்து ஒரு சிட்டிகளை உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாக இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் இன்னொரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நான் டோட்டலாகவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் நெய் சேர்த்துருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட சேர்த்துக்கலாம். லைட்டாக தண்ணி பதத்தில் இருந்தால் கூட அவ்வளோவா நல்லா இருக்காது. இந்த மாதிரி பேனில் ஒட்டாமல் இருக்கு இல்லைங்களா, இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணி வச்சுக்கலாம் நம்ம ஃபஸ்ட்டே. அப்போ இந்த மாதிரி ரெடி ஆனதுக்கப்புறம் உடனே நம்ம இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றுறதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். இப்போ அரை மணி நேரத்துக்கு அப்புறம் உங்களுக்கு எந்த சைஸில் எந்த ஷேப்பில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தாராளமாக கட் பண்ணிக்கலாங்க. இப்போ கரெக்டாக அரை மணி நேரம் ஆயிடுச்சு. கத்தியில் லைட்டாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு நான் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். அவ்வளோதான் பாருங்கள், ஈஸியான ஹெல்த்தியான இந்த ஸ்வீட் ரெசிபியை வீட்டில் இருக்கக்கூடிய குறைவான பொருட்களை வச்சு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.